என்னெல்லாம் பண்ணுறீங்கங்க? வெளியில் தான் நான் உங்களுக்கு இரை போட்டேன். போச்சு, இறங்கிட்டா. அதாவது நம்ம இரை வந்து வெளியில் போடுறோங்க. இது கடைக்குள்ளேயே வந்து அதுவும் குப்பை தொட்டி, இப்போ தான் குப்பை தொட்டி கொட்டிட்டு வரவும் அது கொஞ்சம் ஏறி உட்கார சௌரியமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா, அங்கிட்டு எட்டி பார்க்குது, எதுலடா எதில் கட்டி ஏறுவோம் அப்படின்ட்டு. இந்த மூட்டை இருக்கு இல்லையா, இதில் அரிசி இருக்கும் எப்பயுமே. அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிச்சுங்க, இந்த இடத்துல இங்கே அரிசி இருக்குன்ட்டு. அதை நான் இப்போ வந்து சாப்பிடட்டுன்னு தான் விட்டுருவேன். அது எங்கெங்கேயோ போய் உழப்பிட்டு வருதா, அப்புறம் நம்ம கஸ்டமருக்கு அரிசி போடுறப்ப மண்ணும் கல்லுமா இருக்குது, அது கொஞ்சம் சங்கடம் இருக்கு இல்லையா நம்ம விற்கிற அரிசி. நீங்கள் கேட்கலாம், ஏன்க்கா வெளியில் எடுத்து போடலாம்னு. வெளியிலேயே எடுத்து போட்டாலும் இந்த பயப்பிள்ளைய வந்து இதுக்குள்ளே இருக்கிறத கொத்தி கொத்தி தான் சாப்பிடுவாங்க. இப்போ அந்த அரிசி என்ன அரிசின்னா, அந்த வெள்ளை மூட்டையில் பாஸ்மதி ரைஸ் இருக்குங்க. அதைத்தான் இப்போ கொத்திக்கிட்டு இருக்குது. அது நம்ம வீட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ பெரும்பாலும் யாரும் இப்போ வாங்குறதில்ல, ரொம்ப ரேரு தான் பாஸ்மதி ரைஸ்லாம். அந்த அடைய போகிற நேரம் கொஞ்சம் நேரம் போட்டு சாப்பிட்டுட்டு போனால் தான் அவங்க அடைவாங்க. இது மட்டும் கிடையாது, இது தெளிவான வில்லிக. என் வீட்டுக்கார் வந்ததுக்கப்புறமும் அவர்கிட்ட பின்னாடியே போகுங்க. என்னைய கேட்பார், ஏண்டி அரிசி போடலையாடின்னு. பார்த்தீங்களா இந்த பிள்ளைய தலையை பெட்டிக்குள்ளே விட்டு அதை வந்து உள்ளே இழுக்குது. ஓய், அதாவது வந்து இது அடுத்த பேட்சுங்க. இன்னும் ஒரு மாதமும் 20 நாளோ தான் சம்திங். அதுக்குள்ளே வந்து இதுகளும் வந்து முட்டைக்கு தயாராகிருங்கள்.